சில வேளைகளில் தமிழினம் என் கைகளில் தந்திருக்கும் பொறுப்புகளை எல்லாம் இருந்து நிதானமாக சிந்திப்பதுண்டு அரசியலில் இல்லாத ஒரு புள்ளியில் இருந்து ஆரம்பித்த எனது வாழ்க்கை முதல் மூன்று மாதங்களிலே பாராளுமன்ற கதவை தட்டி இருக்கிறது என்பதற்கான காரணத்தை தேடிக்கொண்டால் அதன் பதில் தமிழ் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் ஒன்பதாம் ஆண்டின் உணர்ந்தவர்களில் நானும் ஒருவன் தினம் தினம் பத்திரிகைகளில் ஏதாவது ஒரு நல்ல செய்தி ஒன்று வராதா யாராவது உண்மையாக எங்களுக்கு போராட மாட்டார்களா என்று நானும் சிந்திப்பதுண்டு சாதாரண வாழ்க்கையை இதுவரை வாழ்ந்த பொது மனிதர்களில் நானும் ஒருவன் நான் உண்டு என் குடும்பம் உண்டு என் குழந்தை உண்டு என் காதல் உண்டு என் சந்தோஷம் உண்டு என்று வாழ்ந்தவனை மண் ஒரு வீரம் மண் தடவை ஆட்டம் காண வைத்தது அது நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் திகதி அதுவரைக்கும் பொதுமக்களின் அன்பு என்றால் என்ன என்று தெரியாதவன் நான் சாதாரணமாக நோயாளர்களை நேசிக்க தெரிந்த ஒரு வைத்தியனான எனக்கு மண்ணையும் மக்களையும் நேசிக்க கற்று தந்த இடம் சாவகச்சேரி மண் அன்று காலை ஒரு நாள் நான் முழித்து வைத்தியசாலையில் வெளி வந்தபோது ஆயிரக்கணக்கான மக்கள் எனக்காக பாதையை மறைத்து திரண்டிருந்தார்கள் என்பதை கண்களால் பார்க்கும் போது மக்கள் சேவை என்ன என்பதை வரலாறு எனக்கு உணர்த்தப் போகின்றது என்பதை மிக தெளிவாக புரிந்து கொண்டவன் நான் மனம் சற்று சஞ்சலம் பட்டாலும் மீண்டும் கொழவிற்கே போய்விடுவோமோ என்று நினைத்து கொண்டாலும் மக்கள் என் மீது வைத்த பாசம் மக்கள் உணர்ந்த வெற்றிடம் ஒரு மிகப்பெரிய பாரமாக என் கைகளில் வந்து அமர்ந்து இருக்கிறது என்பதை அன்றைய காலை எனக்கு உணர்த்திக் கொண்டது ஆம் தமிழ் தேசியத்தில் மிகப்பெரிய வெற்றிடம் உண்மையான ஒருவன் தமிழ் மக்களுக்காக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தன் சொந்த வீரர்களுடன் கந்தக காற்றில் கலந்ததுதான் அந்த தலைமை இருக்கும் வரைக்கும் இன்னொரு தலைமையை தேடாத என் இனம் என்றெல்லாம் அந்த தலைமை கந்தக காட்டில் மறைந்து போய் விட்டதோ என்று நினைக்கின்ற போது மீண்டும் ஒரு தலைமைக்காய் ஏங்கி பயிரிட்டுக் கொண்டிருத்தார்கள் என்பதுதான் அந்த நிதர்சனமான உண்மை புலம்பெயர் மக்களுடன் சேர்ந்து புலத்திலும் நிலத்திலும் வாழும் உறவுகள் மீண்டும் ஒரு இனத்தின் தலைவனை தேடி பயணித்துக் கொண்டிருந்த காலங்கள் பதினைந்து வருடங்களாக ஓடிப்போயிருந்தது என்பதை நாம் சற்று உணர்ந்தே ஆக வேண்டும் நிற்க தலைமை என்பது ஒரு இனத்தை வழிநடத்தும் ஒரு பெரிய பொறுப்பு ஒரு பேர் அவா ஒரு இலக்கியத்தின் வரலாறு ஒரு இனத்தின் மீட்பன் ஒரு இனத்திற்காக தன் உயிரையும் தன் குடும்பத்தையும் தன் உடைமைகளையும் தன் வாழ்க்கையையும் யார் ஒருத்தன் கொடுக்க முனைகின்றானோ அவனேதான் உன் வழியாட்டியாக மாற முடியும் உணர்ந்து கொண்டேன் ஆம் என்னால் அந்த வெற்றிடத்தை நிரப்ப முடியாவிட்டாலும் அந்த வெற்றிடத்தை நிரப்பும் ஒருவன் வெறும் வரை என் இனத்தின் பாதையை நேர்கோட்டில் கொண்டு செல்ல என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வதற்காக நான் என் பொது வாழ்க்கையை துறந்து மக்களின் குரல்களுக்காக மக்களுக்கு

சிங்கள தமிழ் இளைஞர்களுக்கும் முக்கியமாக ரோகண விஜயவீர மற்றும் அவர்களுடைய தோழர்களுக்கும் எனது வீரவணக்கத்தையும் வணக்கத்தையும் அஞ்சலியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இட் இஸ் வித் ப்ரொஃபவுண்ட் கிராட்டிடியூட் டீப் சென்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் ஹார்ட் ஃபுல் ஆஃப் ஹோப் தட் ஐ ரைஸ் பிஃபோர் தி எஸ்டீம் சாம்பர் அஸ் ரிப்ரஸண்டேட்டிவ் ஆஃப் தி ரிசேலன் அண்ட் டிட்டமைன் பீப்புள் ஆஃப் த நோதன் ப்ரொவின்ஸ் Allow me to begin my, by extending my heart, heartfelt appreciation to the Venerable Tubman leader, Medagh and the brothers and sisters who we lost in the past, whose visionary leadership continues to inspire generations. I also bow in solemn remembrance to all those who have selflessly given their lives in the pursuit of peace, equality and unity in Sri Lanka. න නොටොන්ල මවන්ගේ තමල් කමිට බටෝ මංන්ව සිංහලී අන් මුස්ලිම් බදන් ක ස ට සකන පොගස්මී මේ වලාවේ මගේ තාතාාවමට මතක් කරන කැමති ඔහු එදදා සමස යට හට හය ශ්‍රී ලංකාක පොලිසිය ෆු්බටීම එක කැප්න් විදියට හවුරුදු ගාන ගානතිස හිටියා එද්හස් නමසය අසුතුනේ ලංාාවේ තිබ. තත්වයත් එක්ක අපේ පව්ලට ජැෆ්න වල්ට සර්වාවින් අයින් ගලලා යන්ඩ සිති වුණ.ඉතාම් පටන් තසක දෙක් Lති සංවිධාන මං ඇත්ත කියන්න බෑ මං Lති සංවිධානයේ පොලිසි සර්වාාවයක් කරගර හිටිය. Tragically, he was forcefully disappeared from the Padavia Hospital in May 2009. Forcefully disappeared during the Tamil genocide. During the Tamil genocide at the end of the bloody civil war, despite being severely wounded and bedridden, his life and sacrifice exemplify the complexities and the responsibilities of a shared history. I am sorry, I have to speak something very truthfully. Let me unequivocally state that my presence here today is not to advocate for the division, but to champion the unity harmony and prosperity of the, this beautiful nation the mandate from our people is resoundingly clear we must move forward as a one cohesive entity unshaken by ethnic or religious prejudice striving together for a shared vision of peace and development ladies and gentlemen my journey to this chamber is a testament to the power of determination resilience and the unwavering support of the tamil people Born into a community often misunderstood and marginalized, I encountered systemic barriers designed to suppress my voice and thwart my ambitions. My journey to higher education was fraught with injustice. In 2006, 2006, I was denied university entrance as a medical student due to systemic discrimination. Undeterred, I took my case to the Supreme Court and after two long years was finally granted admission to the Faculty of Medicine at the University of Jaffna graduating in 2015 marked not only a personal milestone but also a victory against opposition at this point i have to thank uh, honorable sumandran former uh, from my first posting as a de doctor at base hospital Cherry after my internship at kalabovla teaching, teaching hospital to my tenure as a medical administrator i have witnessed the stark inequities and sy systemic systematic corruption that plague our healthcare system particularly in the northern and eastern provinces my tenure as a hospital director at base hospital charvari <laughs> was marked by significant reforms achieved within just 3 days but these efforts were not made with students resistance from the interest. My exposure of corrupt practices led to my unborn, unwanted imprisonment for 19 days, a sobering reminder of these immense challenges faced by those who stand against systematic corruption. Yet it was the unwavering support of the public that shielded me from the darker mach machinization of the political opponents. Contesting this parliamentary seat independently without the backing of established political parties, I stand here today as a testament to the resilience of our people. Who demand accountability, equity, and mean meaningful reform. Honorable members, as we stand at the crossroads of history, we must confront the lingering wounds of our past with courage, clarity, and a genuine commitment to reconciliation. The Prevention of Terrorism Act, a relic of wounded. The troubled and painful era must be repealed repelled to restore justice and freedom to those unjustly detained. We must extend an olive branch to our displaced brothers and sisters all over the world, facilitating their return to their homeland with dignity, security, and the assurance of a better future. Furthermore, the land confiscated by the armed forces in the north and east must be restored to their rightful owners, fostering trust, reconciliation, and a sense of belonging among our people. It is imperative to provide dual citizenship to diaspora Tamils. Enabling them to invest in our nation's future and to peacefully live out their twilight years in their ancestral homeland. Similarly, the preservation of cultural heritage for all ethnic groups, including Singalis, Muslims, and Indian-origin Tamils, including us, must be prioritised to ensure that, their, that no community feel marginalised or compelled to take up arms <laughs> again. Our collective history has shown us the devastating consequences of marginalisation, and we must work tirelessly to ensure that such injustices are never. <laughs> अवसान मान थर्टी मैडम allow me to emphasize the immense potential of our diaspora. these individuals possess the expertise, resources, and the commitment necessary to contribute meaningfully to the development of our nation. by ensuring their investments are secured and by granting their dual citizenship without bureaucratic obstacles, we can harness their capabilities to rebuild our economy and strengthen our nation's foundation. the approach not only fortifies our economy, but also reduces the need for our women to seek employment abroad under precarious and exploitative conditions second let us all let us also remember the plight of those displaced by the ethnic conflict and currently living in camps in Tamil Nadu. They must be brought back to their homeland with dignity where they can rebuild their lives with equal citizenship. I would like okay. to emphasize that there are numerous political prisoners currently incarcerated as a result of this ethnic conflict. I urge the government to do, uh, either release yeah, them understand. or explain their cases in court. The Tamil people have endured six systematic neglect and exploitation for the uh, 5 seconds. But the recent elections have demonstrated their desire for genuine change, as evident by the election of independent representative like myself. We, as leaders, must heed this call for Dubai. the change at One, one program Honorable members, the scars of our internal community have left indelible mark on all communities, not, not just the Tamil people. The sacrifices made by all Sri Lankan is Tamil, Muslim, and others must be honoured. With a straightforward commitment to commitment to unity and reconciliation, we must address. Thank you, Madam. அர்த்தகாரம் செய்யும் போது மக்கள் அர்ஜுனாவை தான் தேடுகிறார்கள் அது அர்ஜுனாவை அல்ல அர்ஜுனா என்கின்ற பிம்பம் உண்மையான ஒரு தமிழனாக உங்கள் மனதில் நிற்கின்ற ஒரே ஒரு காரணம் தான் ஆம் நான் குற்றமானவன் தான் நான் நீங்கள் விமர்சனம் செய்யும் போது என்னை நான் நினைத்தே சற்று கூடி கூறுகிறேன் ஆனால் இந்த பிம்பம் அழியும் வரை இந்த உடல் அழியும் வரை இந்த பாதையில் என் பயணம் எப்போதுமே இருக்கும் அப்போது ஆயிரம் நாக்களை சமூகத்தில் பிறந்திருப்பார்கள் நீங்கள் எங்கு திரும்பி கூப்பிட்டாலும் பொதுமக்களின் அரைவணைக்கவும் ஆயிரம் மற்ற நாக்கள் அப்போது உதித்திருப்பார்கள் வரலாற்றை தமிழில் வீரத்தில் எழுதிய நமது இனம் வீர மரவர் ஒன்று இரண்டல்ல ஓராயிரம் கண்டு களம் கண்டு கடல் கண்டு காற்றிலும் கரைந்து கரும்புலியாகி போனவர்கள் நாங்கள் எங்களுக்கும் ஒரு இனம் உண்டு எங்களுக்கு ஒரு வீரம் உண்டு எங்களுக்கென்று ஒரு தனி வரலாறுகள் உண்டு வரை என் உங்களில் ஒருவனாக நான் தாங்கி பிடிப்பேன் அந்த அர்ச்சுனா என்ற பெயருக்கு வரலாற்றில் மகாபாரதத்தில் கூட என் கைகளால் வழங்க ஏற்படாது நான் வென்று கனகாலம் என்று சொல்லி கனகாலம் அது நான் அல்ல அர்ச்சுனா என்ற பெயர் தமிழினத்தின் இடையே உருவாகி இருக்கும்

உனக்கு உன் குடும்பம் தெரியாது உன் தேவைகள் புரியாது உனக்கு உன் அரசியல் மட்டுமே தெரியும் அந்த நீ எழுதி அச்சு மக்கள் கூப்பிடும் போது உள்ள சந்தோஷம் அந்த விக்கணத்திற்கான ஒரு அழைப்பு உன்னையும் இதுவரை காலமும் நீ கடந்து வந்த வாழ்க்கையில் இருந்து மாற்றி தமிழினத்தின் காவலர்களில் ஆயிரம் ஆயிரம் தீப்பிழம்புகளில் ஒருவனாக கூட நீ மாறி போகலாம் அன்புள்ள தம்பிகளே தங்கைகளே சற்று நில்லுங்கள் ஒரு தடவை சற்று சிந்தித்து பாருங்கள் உங்களால் முடியும் ஒரு தடவை ஒரே ஒரு தடவை அடுத்த தடவை என் பாராளுமன்ற கதிரைகளை நீங்கள் அலங்கரித்துக் கொண்டிருப்பீர்கள் மக்கள் உங்களை திரையில் பார்ப்பதற்காக தினம் தினம் தேடிக்கொண்டிருப்பார்கள் உன் பேச்சு தமிழ் இனமங்கும் தீயாய் பெறவும் சிங்கள இனம் உன் குரலை அடக்க முடிந்தவரை சட்டங்களை மன்றாடும் நானும் ரவுடிதான் என்று நாலு பேரும் ஒலி வாங்கிக்கு முன் என்று சொல்லக்கூடும் கொடுக்கில் ஒரு சிரிப்போடு அவைகளை நீயும் கடந்து போவாய் நான் இன்று கடந்து போவது போலவே யாராவது சொல்லிவிடுங்கள் வயது போனவர்களுக்கு நான் கை வைப்பதில்லை என்று ரவுடியாக வாழ்வதை விட ஒரு வைத்தியனாக வாழ்ந்து தேவைப்படும் போது ரகுடியாக மாறுவதை உன் இனத்திற்கான தேடல் உன் இனத்திற்கான தேவை அப்போதும் தமிழினத்தின் மூளை எல்லாம் அந்த ஒரு தேடப்படும் அவர்களால் முடிந்தால் என் நெருக்கி பிளம்புகளில் என் உடலை எரிந்து சாவகச்சேரி வைத்தியசாலையில் வந்து அதை காற்றில் கலக்க சொல்லுங்கள் அப்போதும் தமிழினத்தின் மூளை மூளை முடுக்குகள் எல்லாம் அந்த ஒரு பெயர்தான் தேடப்படும் அது என் பெயர் அல்ல அது என் தலைவனின் பெயர் அவன் விட்டு சென்ற வெற்றிடம் இதுவே என் தமிழினத்தின் கடைசி அவா எதிர்பார்ப்பு நான் உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா